புனித கில்ஸ் கத்தோலிக்க துறவி. புனித கில்ஸ் ஒரு கத்தோலிக்க துறவி. இவர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிறவி. இவர் கிரீஸ் நாட்டில் கிபி 650ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் கிரீஸ் நாட்டில் கிபி 650ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் கிறிஸ்துவை அன்பு செய்ததால் உலக உறவுகளை துறந்தார். இவர் அரச வம்சாவளியைச் சேர்ந்தவர். இவர் அரச வம்சாவளியைச் சேர்ந்தவர். இவர் கிறிஸ்துவின் வழிக்கே தம்மை நேர்ந்தவர். இவர் காட்டில் தனிமையில் இனிமை காண விரும்பினார். இவர் காட்டில் தனிமையில் இனிமை காண விரும்பினார். இவர் தன் போக்கை கிறிஸ்துவின் பக்கம் திருப்பினார். இவர் இவரின் பெற்றோரின் இறப்புக்கு பின் தன் கடமை முடிந்தபின் தன் உடைமை அனைத்தையும் துறந்தார். இவர் இவரின் பெற்றோரின் இறப்புக்கு பின் தன் கடமை முடிந்தபின் தன் உடைமை அனைத்தையும் துறந்தார். பின் இவர் கிரீஸ் கப்பல் ஏறி மார்சேயில் தரை இறங்கினார். இறைவனின் அழைப்பை ஏற்று களைப்பு தீர உறங்கினார். பின் அவர் இங்கிருந்து ஆர்லஸுக்கு சென்றார். பின் அவர் அங்கிருந்து ஆர்லஸுக்கு சென்றார். ஆர்லஸில் அவர் புனித செசரியாஸ் முன் நின்றார். பின் அவர் அங்கிருந்து ஆர்லஸுக்கு சென்றார். ஆர்லஸில் அவர் புனித செசரியாஸ் முன் நின்றார். அங்கு அவர் புனித செசரியாரோடு தங்கியிருந்தது 2 வருஷம். அங்கு அவர் புனித செசரியாசோடு தங்கியிருந்தது 2 வருஷம். இவர்கள் இருவருக்கும் கிறிஸ்துதான் அரசன். அங்கிருக்கும்போது அவர் அருகிலுள்ள பாலைவனத்தில் ஓய்வெடுப்பார். அங்கிருக்கும்போது அவர் அருகிலுள்ள பாலைவனத்தில் ஓய்வெடுப்பார். பின் அவர் பாலைவனத்து பெண் மானின் பாலையும் குடிப்பார். ஒரு நாள் போர்த்தீசின் மன்னர் கிளேவியாஸ் அப்பகுதிக்கு வந்தார். ஒரு நாள் போர்த்தீசின் மன்னர் கிளேவியாஸ் அப்பகுதிக்கு வந்தார். அந்த அரசர் இவருக்கு மடம் ஒன்றையும் கட்டி தந்தார். அந்த துறவு மடத்திற்கு இவர்தான் முதல் தலைவர். அந்த துறவு மடத்திற்கு இவர்தான் முதல் தலைவர். அப்புனித இடத்திற்கு பின்னாளில் வந்து சேர்ந்தார் பல இளைஞர். அத்துறவு மடம் என்ற புனித இடத்தில் புனிதம் மலர்ந்தது. அந்த துறவு மடம் என்ற புனித இடத்தில் புனிதம் மலர்ந்தது. புனித கில்சுக்கு மக்கள் மத்தியில் புகழும் வளர்ந்தது.
புனித கில்ஸ் அந்த துறவு மடத்திலே கிபி 710ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி இறந்தார். புனித கில்ஸ் அந்த துறவு மடத்திலே கிபி 710ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி இறந்தார். புனித கில்ஸும் நம்மைப் போல ஒரு மனிதராகத்தான் பிறந்தார். இந்த சிறந்த மனிதர் இறக்கும்போது ஒரு புனிதராகத்தான் இறந்தார். புனித கில்ஸ் நம்மைப் போல மனிதராகத்தான் பிறந்தார். இந்த சிறந்த மனிதர் இறக்கும்போது ஒரு புனிதராகத்தான் இறந்தார். இன்று அப்புனித மடம் அரசர்கள் வழிபடும் ஒரு இடம். அன்று அப்புனித மடம் அரசர்கள் வழிபடும் ஒரு இடம். இன்று அம்மடம் அனைவரும் ஆசி பெறும் ஒரு இடம். இந்த புனித கில்ஸ் வாழ்ந்த இடத்தின் பெயர் கில்லஸ் நகரம். இன்று புனித கில்லஸ் வாழ்ந்த இடத்தின் பெயர் கில்லஸ் நகரம். புனித கில்ஸ் தான் அந்த கில்லஸ் நகரத்திற்கும் சிகரம். புனித கில்ஸ் பெயரில் ஐரோப்பாவில் பல தேவாலயங்கள் உள்ளது. புனித கில்ஸ் பெயரில் ஐரோப்பாவில் பல தேவாலயங்கள் உள்ளது. நாமும் அத்தேவாலயங்களை அறிந்து வைத்திருப்பது நல்லது.